நில அளவை புத்தகத்தில் நிலமானது பின்வருமாறு மதிப்புகள் குறிக்கப்பட்டுள்ளது. இப்போ மதிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்களா? இந்த மதிப்புகள்லாம் இதில் கொடுத்துருக்க மாதிரி நாம வ வரைஞ்சோன்னா ஒரு வந்து ஒரு நிலம் வரும். அந்த நிலத்தோட பரப்பு தான் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரம் ஏலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? ஸோ இது வந்து ஏன்னு வச்சுப்போம். அவங்களே கொடுத்துருக்காங்க ஏ. ஏலேருந்து எவ்வளோ? ஐம்பது மீட்டர் வரைக்கும். ஏழுலேருந்து ஐம்பது மீட்டர் வரைக்குமா? ஐம்பது மீட்டர் வரைக்கும் ஒரு லைன். அப்புறம் நெக்ஸ்ட் எயிட்டி மீட்டர்ஸ். ஐம்பது எயிட்டினா ஐம்பது கூட எது ஆட் பண்ணால் எயிட்டி வரும்? தேர்ட்டி. அப்போ இங்கேருந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி. நெக்ஸ்ட்டு தேர்ட்டிலேருந்து one twenty. Fifty plus thirty eighty. Eighty கூட எது ஆட் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி வரும்? ஃபார்ட்டியா? இப்போ forty. Next one twenty to one fifty. இது வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி. இது கூட எதை ஆட் பண்ணால் ஒன் ஃபிஃப்டி வரும்? தேர்ட்டி ஆட் பண்ணால் வருமா? தேர்ட்டி ஆட் பண்ணால் ஒன் ஃபிஃப்டி வரும். இது வந்து என்ன சின்னு கொடுத்துருக்காங்க. நேம் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க ஏ சி. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? ஃபிஃப்டி டூ பி. இங்கிருந்து ஃபிஃப்டி டூ பி ஆமா. இப்போ இது வரைக்கும் ஃபிஃப்டி. இது வந்து என்னது? பின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஃபிஃப்டிலேருந்து தேர்ட்டி. இங்கேருந்து தேர்ட்டி. இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க? இன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒன் டுவெண்ட்டி டூ. இங்கேருந்து டுவெண்ட்டியா? இப்போது இங்கேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னது? டி. இதனுடைய மதிப்பு வந்து டுவெண்ட்டி மீட்டர்ஸா? இதனுடைய மதிப்பு வந்து முப்பது மீட்டர். இப்போது இது எல்லாத்தையும் நாம் இப்போ இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ண பிறகு இதுதான் நமக்கு வந்து அந்த ஏ ஃபீல்டு. இந்த ஃபீல்டோட ஏரியா தானே கேட்டிருக்காங்க. இப்போது இதில் எத்தனை முக்கோணம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு முக்கோணம் இருக்குது. இது வந்து சரிவகம். இந்த சரிவகம் ஒரு சரிவகம் நாலு முக்கோணம் இருக்கா? இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு இந்த ஃபீல்டோட பரப்பு கிடைச்சிடும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த முக்கோணத்தோட பர இதுக்கு வந்து நம்ம ஒரு நேம் வச்சுப்போம். இ வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? எஃப் ஜி, இது வந்து ஹெச். இப்போ ஏ ஜி பியோட பரப்பு பார்க்கலாம். ஏ ஜி பியோட முக்கோணத்தின் பரப்பு பார்க்கலாமா? முக்கோணம் ஃபர்ஸ்ட் வந்து ஏஜிபியா? முக்கோணம் ஏஜிபி முக்கோணத்தின் பரப்புக்கான formula half into B H. Half into இங்கே பியோட வேல்யூ என்ன? அடிப்பக்கம் வந்து fifty plus thirty eighty into உயரம் வந்து ஃபிஃப்டியா? இப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? Forty four into five twenty. அப்போது டூ தௌசண்ட் கிடைக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் முக்கோணம். இது வந்து செகண்ட் முக்கோணம் பிஜிசி. முக்கோணம் பிஜிசியா? ஆஃப் இன்ட்டு இதில் வந்து அடிப்பக்கம் எது? ஃபிஃப்டி இன்ட்டு உயரம் வந்து forty plus thirty. Forty plus thirty seventy. Cancel பண்ணால் என்ன கிடைக்கும்?
இது ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு ப இருபத்தஞ்சு, இது ரெண்டு அஞ்சு மூணு பதினஞ்சு, ஒரு ரெண்டு பதினேழு, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த மூணாவது முக்கோணம் டிஹெச்சி முக்கோணம் D H C equal to half into இதில் வந்து பி எது டுவெண்ட்டி, ஹெச்சோட வேல்யூ தேர்ட்டி. கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? பத்து, அப்போது முந்நூறுன்னு கிடைக்கும். இது வந்து மூணாவது முக்கோணம். நாலாவது முக்கோணத்தோட பரப்பு என்ன? நாலாவது முக்கோணம் வந்து ஏஎஃப்இ. முக்கோணம் A F E equal to half into அடிப்பக்கம் வந்து ஃபிஃப்டி, உயரம் வந்து தேர்ட்டி. கேன்சல் பண்ணால் பதினஞ்சு, இருபத்தஞ்சி மீதி ரெண்டு எழுநூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு சரிவகம் இருக்கா? சரிவகத்தின் பரப்புக்கான ஃபார்முலா என்ன? One by two into H into A plus B. இங்கே ஒன் பை டூ தெரியும். ஹெச்சோட வேல்யூ வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி செவன்ட்டி தான் உயரம், இன்ட்டு ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ முப்பது ப்ளஸ் இருபது, முப்பது ப்ளஸ் இருபது ஐம்பதுன்னு வருமா? இப்போ கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு மல்டிப்ளை பண்ணால் அஞ்சு மீதி மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். இப்போது இது எல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு இந்த நிலத்தோட பரப்பு கிடைச்சிடுமா? டூ தௌசண்ட் ப்ளஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் முந்நூறு ப்ளஸ் எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இப்போ இதை ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர்னு வரும். இதுதான் இந்த சம்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ.